நாங்கள் எப்படி உணர்றோம் அப்படின்னா, எங்கள் அப்பாவா, எங்கள் அண்ணாவா, எங்கள் உயிராக வந்து அவங்கள வந்து நான் கருதுகிறோம்.
தளபதி விஜயை விமர்சித்து பேசி சர்ச்சையில் சிக்கிய velmurugan உக்கு மேடையிலேயே பதிலடி கொடுத்த மாணவி. பத்தாம் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு thalapathivijay அவர்கள் கல்வி விருது வழங்கும் விழா மூலம் ஊக்கத்தொகை வழங்கி வருகிறார். இந்த ஆண்டும் இரண்டு கட்டங்களாக விருது வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. மூன்றாம் கட்ட விருது வழங்கும் விழாவானது இன்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்திலிருந்து கல்வி விருது வழங்கும் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவி ஒருவர் விஜயை விமர்சித்து பேசிய velmurugan உக்கு மேடையிலே வைத்து பதிலடி கொடுத்துள்ளார். அவர் பேசியிருப்பதாவது: நான் சில வீடியோக்களை பார்த்தேன். விஜய் சார் மாணவிகளோட தோள் மேல கை போடுறாரு, அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோ வந்துச்சு. இந்த மேடையில நிற்கும் போது நாங்க எப்படி உணர்றோம்னா, எங்க அப்பாவா, எங்க அண்ணனா, எங்க உயிரா நாங்க நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விமர்சனங்களை அவர் வைக்கலாமா? இதே அவரோட குடும்பத்துல இருக்கிற யாரையாவது அவர் இப்படி சொல்வாரா? அந்த மாதிரி யாரும் பேசக்கூடாது. அவருக்கு நாங்க இருக்கோம், உயிரா இருக்கோம் என்று பேசியுள்ளார் அந்த மாணவி. மாணவி பேசி முடித்ததும் விஜய் அவர்கள் அந்த மாணவியின் தோளை தட்டி கொடுத்து மகிழ்ச்சியுடன் அந்த மாணவியுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இது velmurugan உக்கு சரியான செருப்படியாக அமைந்திருக்கும்.